இன்று நாடு தழுவிய ரீதியில் 4 கட்டமாக மின்வெட்டு அமுல். மோசமான நிர்வாகமே மின்தடைக்கு காரணம், சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டு. தற்பொழுது அரிசி மட்டுமன்றி தேங்காயும் இறக்குமதி செய்ய வேண்டும், விமல் வீரவன்ச தெரிவிப்பு. இன்று மற்றும் நாளை கொழும்பில் விசேட போக்குவரத்து திட்டம் அமுல். மன்னார் நீதிமன்றத்தின் முன் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், 7 சந்தேக நபர்களையும் விளக்கமறியலில் வைக்க உத்தரவு. வாகனங்களை இறக்குமதி செய்ய தயங்கும் இறக்குமதியாளர்கள் வெளியான காரணம். அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை குறித்து எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. உரும்பிராய் பகுதியில் தீ வைக்கப்பட்ட மோட்டார் சைக்கிள். நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தை எதிர்வரும் வெள்ளிக்கிழமைக்குள் தேசிய மின் கட்டமைப்புடன் மீண்டும் இணைக்க முடியும் என இலங்கை மின்சார சபையின் பேச்சாளர் ஒருவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தை மீண்டும் இணைப்பதற்கு தேவையான பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக நாடளாவிய ரீதியில் இன்றைய தினமும் சுழற்சி முறையில் 1.5 மணி நேரம் மின்சார விநியோக தடை அமுல்படுத்தப்படுகிறது. இலங்கை மின்சார சபை வெளியிட்டுள்ள அறிக்கையின் அடிப்படையில் தேவை ஏற்படின் மின் விநியோக தடை அமுல்படுத்தப்படும் நேரம் 30 நிமிடங்களால் மாறுபடலாம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ABCD ஆகிய வலயங்களில் பிற்பகல் 3:30 முதல் 4 மணிக்குள் மின் விநியோக தடை அமுலாக்கப்பட்டு 5 மணி முதல் 5:30 வரையான காலப்பகுதிக்குள் மீள இணைக்கப்படும். EFGH UV ஆகிய வலயங்களில் பிற்பகல் 5 மணி முதல் 5:30க்குள் மின் விநியோக தடை அமலாக்கப்பட்டு மாலை 6:30 முதல் 7 மணி வரையான காலப்பகுதிக்குள் மீள இணைக்கப்படும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. IJKLPQ ஆகிய வலயங்களில் மாலை 6:30 முதல் 7 மணி வரை மின் விநியோக தடை அமுலாக்கப்பட்டு இரவு 8 மணி முதல் 8:30 வரையான காலப்பகுதிக்குள் மீள இணைக்கப்படும். RSTW ஆகிய வலயங்களில் இரவு 8 மணி முதல் 8:30 வரை மின் விநியோக தடை அமுலாக்கப்பட்டு இரவு 9:30 முதல் 10 மணி வரையான காலப்பகுதிக்குள் மீள இணைக்கப்படும் எனவும் இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. தமது பிராந்தியங்களில் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படும் முறை தொடர்பில் அறிந்து கொள்வதற்காக புதிய முறைமையொன்றை இலங்கை மின்சார சபை நடைமுறைப்படுத்தியுள்ளது. மின்சார சபையால் அறிமுகப்படுத்தப்பட்ட இணையதளத்திற்கு பிரவேசித்து மின்வெட்டு இடம்பெறும் முறை குறித்து அறிந்து கொள்ள முடியும். அல்லது மின்சார சபையின் கைபேசி செயலி மூலம் அல்லது 1987 என்ற துரித இலக்கத்திற்கு குறுஞ்செய்தி அனுப்புவதன் மூலமும் மின்வெட்டு இடம்பெறும் முறை குறித்து அறிந்து கொள்ள முடியும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது.
நாட்டில் நிலவி வரும் தேங்காய் பற்றாக்குறைக்கு மேல்மாகாண ஆளுநரது நிறுவனம் ஒரு முக்கிய காரணி என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேல்மாகாண ஆளுநருக்கு சொந்தமான எக்ஸ்போ லங்கா நிறுவனம் தேங்காய்களை ஏற்றுமதி செய்வதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இதனால் நாட்டில் தேங்காய்களுக்கு கடும் தட்டுப்பாட்டு நிலை உருவாகியுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு தேங்காய் விற்பனை செய்வதன் மூலம் கிடைக்கும் வருமானம் துபாய் வங்கியொன்றில் வைப்பு செய்யப்படுவதாகவும் அந்த பணம் நாட்டுக்கு கொண்டு வரப்படுவதில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தற்பொழுது அரிசி மட்டுமின்றி தேங்காயும் இறக்குமதி செய்ய நேரிட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஏற்பட்ட மின்சார தடைக்கு முதலில் குரங்கை குறை கூறிய அரசாங்கம் பின்னர் முந்தைய அரசாங்கங்கள் மீது பழி சுமத்தியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஆனால் உண்மையான பிரச்சினை என்ன என்பதனை இனங்காண அவர்கள் சிந்திக்கவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் தனது எக்ஸ் கணக்கில் இது தொடர்பில் பதிவொன்றையும் பதிவிட்டுள்ளார். சூரிய மின் உற்பத்தி அதிகரிக்க தவறியதும் குறைந்த தேவையுள்ள காலங்களை நிர்வகிக்க தவறிய மோசமான நிர்வாகமும் தான் மின்தடைக்கான உண்மையான காரணம் என எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். மின்தடை தொடர்பிலான உண்மை நிலையை இதுபோன்ற தவறான தகவல்கள் மூலம் மறைக்க முடியாது எனவும் மின்துறையில் சீர்திருத்தங்கள் மூலம் மட்டுமே அதை நிவர்த்தி செய்ய முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தகைய அமைப்பில் மாற்றம் மற்றும் வெளிப்படைத்தன்மை மூலம் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். சிங்கள தேசிய இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் டேன் பிரியசாத் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் இன்று காலை துபாயிலிருந்து இந்த நாட்டிற்கு வந்தபோது கைது செய்யப்பட்டார். கல்கமுவ போலீசாரால் பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். ஹுணப்பிட்டிய ஹங்காராம விகாரையின் வருடாந்த நவம் மகா பெரஹெரா காரணமாக விசேட போக்குவரத்து திட்டம் ஒன்று அமுல்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விகாரையின் வருடாந்த நவம் மகா பெரஹெரா இன்று மற்றும் நாளை இரவு 7:30 மணி முதல் 10:30 மணி வரை வீதி உலா வர உள்ள நிலையில் இந்த விசேட போக்குவரத்து திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளது. பெரஹெரா விகாரையில் ஆரம்பமாகி ஜினரத்ன மாவத்தை வழியாக சென்று ஹுணப்பட்டிய வெவ வீதிக்கு திரும்பி ராமநாயக்க மாவத்தை சந்திக்கு வந்து ராமநாயக்க மாவத்தை வழியாக ஜேம்ஸ் பீரிஸ் மாவத்தை சந்தி வரை பயணித்து ஜேம்ஸ் பீரிஸ் மாவத்தை ஊடாக அல்ட்ரையார் அவென்யூ சந்தியில் வலதுபுறம் திரும்பி அல்ட்ரையார் அவென்யூ வழியாக ஸ்டேபிள் தெரு சந்தி வரை பயணித்து வலதுபுறம் திரும்பி ஸ்டேபிள் தெரு பேப்ரோக் பிளேஸ் பேப்ரோக் சுற்றுவட்டம் ஜினரத்ன மாவத்தை வழியாக கங்காராம விகாரியை வந்தடைய உள்ளது. இதன் காரணமாக குறித்த காலப்பகுதியில் மேற்படி வீதிகளை பயன்படுத்தும் சாரதிகள் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.
வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு இறக்குமதியாளர்கள் தயக்கம் காட்டி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்ட போதிலும் பெருமளவில் வாகனங்கள் இறக்குமதி செய்வதில் இறக்குமதியாளர்கள் ஆர்வம் காட்டவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. வாகன இறக்குமதிகளின் போதான கடுமையான கட்டுப்பாடுகள் மற்றும் வாகனங்களுக்கான வரி விதிப்பு போன்ற காரணிகளினால் இவ்வாறு இறக்குமதியாளர்கள் தயக்கம் காட்டி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக கொள்வனவாளர்களை தேடிக்கொள்வதில் நிலவும் சிரமங்களினால் வாகன இறக்குமதி மந்தகதியில் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. வாகனம் தேவைப்படுவோர் முன்பதிவு செய்வதன் அடிப்படையில் தற்பொழுது வாகன இறக்குமதியாளர்கள் வாகனங்களை வரையறுக்கப்பட்ட அடிப்படையில் இறக்குமதி செய்வதாக தெரிவிக்கப்படுகிறது. இறக்குமதியாளர்களூடாக வாகனம் கொள்வனவு செய்யப்படும் போது கொள்வனவு செய்வோர் மீது மேலதிக வரி விதிக்கப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனால் வாகனங்களின் விலைகள் அதிகரிப்பதாக இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் பெரிய வாகன இறக்குமதி நிறுவனங்கள் கூட முன்பதிவு அடிப்படையில் மட்டும் வாகனங்களை இறக்குமதி செய்வதாக தெரிவிக்கப்படுகிறது. மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்னர் கடந்த ஜனவரி மாதம் 16ஆம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை எதிர்வரும் 24ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதிவான் நேற்று உத்தரவிட்டுள்ளார். 7 சந்தேக நபர்களில் ஏற்கனவே 5 சந்தேக நபர்கள் அடையாள அணிவகுப்பிற்கு முற்படுத்தப்பட்டனர். ஏனைய 2 சந்தேக நபர்களுக்கு ஆள் அடையாள அணிவகுப்புகள் நேற்றைய தினம் இடம்பெற இருந்த நிலையில் அடையாளத்தை காண்பிப்பதற்காக வருகை தர இருந்த இருவரும் அன்றில் நேற்றைய தினம் முன்னிலையாகவில்லை. இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட நீதவான் குறித்த 7 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் 24ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். குறித்த கொலை தொடர்பான மேலதிக விசாரணைகளை குற்றத்தடுப்பு பிரிவினர் மற்றும் போலீஸ் புலனாய்வுத்துறை முன்னெடுத்து வருவதாக மன்றில் தெரிவிக்கப்பட்டது. மன்னார் நீதிமன்றத்தில் கடந்த 16ஆம் தேதி வழக்கு விசாரணை ஒன்றிற்காக வருகை தந்தவர்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருவர் உயிரிழந்ததோடு பெண்ணொருவர் உள்ளடங்கலாக இருவர் படுகாயமடைந்தனர். இந்த நிலையில் மன்னார் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் பணிப்புரைக்கு அமைவாக விசேட போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டு முன்னெடுக்கப்பட்டு வந்த தேடுதல் நடவடிக்கையின் போது பிரதான சந்தேக நபர்கள் உள்ளடங்கலாக 7 பேரை மன்னார் போலீசார் கைது செய்தனர். அவர்களில் இராணுவத்துடன் தொடர்புடைய 3 பேர் அடங்குகின்றனர். குறித்த 7 பேரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் மீண்டும் மன்னார் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு அழைத்து வரப்பட்டனர். இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட நீதிவான் குறித்த 7 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் 24ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார். கடந்த வருடம் நவம்பர் மாதம் 26ஆம் தேதி முதல் ஏற்பட்ட வெள்ள நிலைமை காரணமாக பாதிக்கப்பட்ட செய்கைகளை பரிசோதித்து நட்டஈடு வழங்கும் செயற்பாடு தற்போது ஆரம்பமாகியுள்ளது. விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை இதனை தெரிவித்துள்ளது. இதன்படி பொலனறுவை மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட 6239 விவசாயிகளுக்காக 114 மில்லியன் ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளதாக அந்த சபை குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் வவுனியா, முல்லைத்தீவு, திருகோணமலை ஆகிய மாவட்டங்களில் விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபைக்கு கிடைக்கப்பெற்ற பரிந்துரை பாதிப்பு விண்ணப்பங்களுக்கு அமைவான நிதி அவர்களின் வங்கிக் கணக்கிற்கு வைப்பிலிடும் செயற்பாடு தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதற்காக 3272 விவசாயிகளுக்காக 70 மில்லியன் ரூபாய் அவர்களது கணக்குகளுக்கு வைப்பிலிடப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் அம்பாறை மாவட்டத்தில் கிடைக்கப்பெற்ற பரிந்துரைகளுக்கு அமைய 8705 விவசாயிகளுக்காக 122 மில்லியன் ரூபாய் நேற்றைய தினம் விவசாயிகளின் வங்கிகளில் வைப்பிலிடப்பட்டுள்ளது. இது தவிர நுவரெலியா மாவட்டத்தில் பெய்த கடும் மழை காரணமாக நெல், பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு செய்கைக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கான நட்டஈட்டை மதிப்பாய்வு செய்யும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. கொட்டாஞ்சேனை புனித பெனடிக் பகுதியில் நேற்றிரவு நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்வதற்காக 4 காவல்துறை குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. காவல்துறை ஊடக பேச்சாளர் காரியாலயம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. உந்துருளியில் பிரவேசித்து இருவர் கொட்டாஞ்சேனை பெனடிக் மாவத்தை பகுதியில் நேற்றிரவு நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்தார். சம்பவத்தில் படுகாயமடைந்தவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்தார். உயிரிழந்தவர் ஜம்பட்டா வீதியைச் சேர்ந்த 43 வயதுடையவர் என காவல்துறை தெரிவித்துள்ளது. உந்துருளியில் பிரவேசித்து இருவரை இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் காரியாலயம் தெரிவித்துள்ளது. கல்கிசை போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றிய போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரின் சேவை துப்பாக்கி காணாமல் போன சம்பவம் தொடர்பில் அவரது தாயும் தந்தையும் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த நபர்களை 48 மணி நேரம் தடுத்து வைத்து விசாரிக்க கல்கிசை குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் நீதிமன்றத்திடம் அனுமதி பெற்றுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இதற்கிடையில் சந்தேக நபருக்கு உதவியதாக கூறப்படும் மற்றொரு போலீஸ் கான்ஸ்டபிளும் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த சனிக்கிழமை கல்கிசை போலீஸைச் சேர்ந்த ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் தனது சேவை துப்பாக்கியுடன் காணாமல் போன சம்பவம் பதிவாகியிருந்தது. முதற்கட்ட விசாரணையில் குறித்த போலீஸ் கான்ஸ்டபிள் துபாய்க்கு சென்றுவிட்டதாக தெரியவந்துள்ளது. போலீஸ் கான்ஸ்டபிள் காணாமல் போனது குறித்து விசாரணை நடத்தி வரும் கல்கிசை குற்றப்புலனாய்வு பிரிவு குறித்த கான்ஸ்டபிளின் பெற்றோரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரும் நேற்று கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு தடுப்பு காவல் உத்தரவுகள் பெறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு காலத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் தொடர்ச்சியான விநியோகத்தை உறுதி செய்வதற்கும் அந்த பொருட்களின் விலைகளை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்கும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. வர்த்தக வணிக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் வசந்த சமரசிங்க மற்றும் உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு உறுப்பினர்கள் ஜனாதிபதி அலுவலகத்தில் இரண்டாவது முறையாக கூடி உணவு பாதுகாப்பை உறுதி செய்வது தொடர்பான கொள்கை தீர்மானங்களை எடுப்பது தொடர்பில் தீர்க்கமாக ஆராய்ந்துள்ளனர். அனைத்து குடிமக்களுக்கும் பாதுகாப்பான, ஆரோக்கியமான மற்றும் நிலையான உணவு முறையை உறுதி செய்வதற்கான அரசாங்கத்தின் கொள்கையை வெற்றி கொள்வதற்கு பொருத்தமான நடவடிக்கைகளை எடுப்பதை உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு நோக்கமாக கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல் கொள்வனவு குறித்தும் இங்கு விரிவாக ஆராயப்பட்டதோடு நெல் கொள்வனவு செய்வதற்கு ஆலை உரிமையாளர்களுக்கு வழங்கப்படும் கடன் வசதிகளின் கீழ் கொள்வனவு செய்யப்படும் நெல்லின் அளவை கண்காணிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. உணவு பாதுகாப்பை உறுதி செய்வது தொடர்பான கொள்கை முடிவுகளை எடுப்பதில் துல்லியமான தரவுகளும் தகவல்களும் மிக முக்கியமானவை எனவும் அவையின்றி முடிவுகளை எடுக்கும் அபாயத்தை எதிர்கொள்ள அரசாங்கம் தயாரில்லை எனவும் துல்லியமான தரவு மற்றும் தகவல் முறைமையை உருவாக்குவதற்கு அதிக முன்னுரிமை அளிக்கப்படும் எனவும் இங்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது. யாழ் கோப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உரும்பிராய் பகுதியில் வீடு ஒன்றில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள் இனம் தெரியாத குழு ஒன்று தீயிட்டு கொளுத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, உரும்பிராய் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் நிறுத்தி வைக்கப்பட்ட மோட்டார் சைக்கிளை நேற்று முன்தினம் இரவு வீட்டுக்கு வருகை தந்து இனம் தெரியாத நபர்களால் தீயிடப்பட்டுள்ளது. சம்பவத்தில் மோட்டார் சைக்கிள் முற்றுமுழுதாக எரிந்து நாசமாகியுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் செய்திகளுக்காக இணைந்திருங்கள். நன்றி.